ஆஹ் அடுத்து இன்னொரு பாயிண்ட் சொன்னாரு, பெண் பிள்ளைகளை உங்களை நம்பி எப்படி விட முடியும்? இப்போ புரிஞ்சிருச்சுங்களா இவர் எங்க இருந்து ஆளு, எங்க இருந்து யாருக்காக பேசுறாரு? நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பெண் பிள்ளைகளை நீ எப்படி அசிங்கப்படுத்துவ அப்படின்னுட்டு. ஆஹ் அந்த குரூப்பை சேர்ந்தவங்க. ஏன்னா தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த படிப்புக்காக ஊக்கமளிக்கிறதுக்காக பரிசளிப்பு விழா நடத்தினாரு தெரியுமா? அந்த டைம்ல வந்து சில பேர் கையாமையா கையாமையான்னு கத்திட்டு இருந்தாங்கல்ல, அந்த குரூப்பை சேர்ந்த ஒரு பர்சன் அவர் வந்து என் எங்க பெண் பிள்ளைகளை வந்து உங்களை வந்து தொட விட மாட்டோம், தமிழ்நாட்டை உங்ககிட்ட கொடுக்க மாட்டோம். இன்னொன்னு வந்து அத்தனை நாள் திட்டினவர் உங்க வீட்டுல வளர்த்த வளர்ப்பு இப்படித்தான் அப்படின்னு சொன்னதுனால உரச்சிருச்சு போல இருக்கு. அடுத்த மெசேஜ் அக்கா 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 அக்கான்னு வர்றாரு. தம்பி, இந்த மாதிரி ஒரு தம்பி இருந்தா நான் தோலை உரிச்சு நல்லா பாடம் புகட்டி இருப்பேன். ஆனா என்ன பண்றது, எனக்கு இந்த மாதிரியான அந்த அளவுக்கு எனக்கு வேலை வைக்கிற அளவுக்கு கெட்ட தம்பிகள் எனக்கு யாருமே கிடையாது. என்னை சுத்தி இருக்கிற தம்பிகள் எல்லாமே கடவுள் புண்ணியத்துல ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. என்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஏதோ ஓடி வரேன்றாங்க. எனக்கு அது போதும், இந்த படை போதுங்க எங்களுக்கு. அதே மாதிரி இவருதான் தமிழ்நாடுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போடுவாங்க பாத்தீங்களா, அப்ப தெரியும் தமிழ்நாடு எது, தமிழ் பிள்ளைகள் யார் அப்படின்ட்டு. அப்புறம் பெண் பிள்ளைகளை பத்தி பேசுனீங்க பாத்தீங்களா, எப்போ நீங்க பெண் பிள்ளைகளை வளர விடுறீங்களோ அப்பதான் அந்த பெண் பிள்ளைக்கான சுதந்திரம் கிடைக்கும். நீங்க வளர விடாம வந்து வச்சுக்கிட்டு நீங்க பாக்குற பார்வையே தப்புன்றது இதை வச்சுதான் தெரியுது. அங்க நடந்த விஷயங்களே உங்களுக்கு தப்பா தெரியுதுன்னா நீ எந்த அளவுக்கு பிற்போக்குவாதியான ஆளுன்றது எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஒரு அழகான ஒரு தருணத்தை வந்து கொச்சைப்படுத்தும் மக்கள் இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகள் எந்த காலத்திலயுமே முன்னுக்கு வர முடியாது. எங்க அப்பா அந்த மாதிரி எங்களை நினைச்சிருந்தாருன்னா நாங்க இப்படி உட்காந்து உங்ககிட்ட பேசியிருக்க முடியாது. வெளியே போயிட்டு இந்த நயப்புடை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போன்னு சொன்னவரை எங்க அப்பா. இந்த மாதிரி பெண் பிள்ளைகள் தான் தமிழக வெற்றி கழகத்துல இருக்காங்க. அப்படியும் ஒரு சில பேர் நீங்க சொல்லலாம், இப்போதோ சமீபத்துல ஒரு அக்கா ஓடிடுச்சு இங்க இருந்து வேற ஒரு இதுக்கு, இந்த மாதிரி பெண் பிள்ளையும் இருந்தாங்கன்னா அந்த அந்த பெண் பிள்ளை வந்து இங்க இல்ல, காலி, மேல்மாடி காலியா இருக்கு, என்ன பண்றோம்னு தெரியாம சரி எதேச்சியா உள்ள வந்து அப்படியே இருந்திருந்தா கூட அந்த பெண் பிள்ளை நல்லா அழகா வளர்ந்துருக்கும். அங்க இருந்து அங்க தாவி ஓடிட்டு ஒரு மரியாதை கிடைக்கலன்ற பேர்லன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்க போய் சேர்ந்துகிட்டு அது பிச்சி சாப்பிடுற ஒரு கூட்டத்துக்கு நடுவுல உட்காந்துக்கிட்டு இங்க வந்து கை காட்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் வந்து இன்னமும் நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். நம்ம நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம சொந்தக்காரங்கன்ற பேர்ல கூட நம்மளை சுத்தி இருப்பாங்க. எல்லாரையும் பார்த்து அப்படித்தான் ஊதி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும்.